இப்படி பண்றீங்களேம்மா.
நான் என்ன செய்கிறேன்?
உங்களுக்கு நிறைய மன அழுத்தம் இருக்குமா?
இல்லை மேடம், அந்த அளவுக்கு பேச்சு பேசி பேசி என்ன மன அழுத்தமாகிட்டு. மாசமாக இருக்கும்போது ப்ரெஷர் வந்தது காரணம். ஆமாம், அந்த குழந்தை வந்து என்னோடது தானா இல்லை வேறு யாருக்காவது
இதெல்லாம் அபாண்டமான வார்த்தைமா, தெய்வ சத்தியமா அபாண்டமான வார்த்தை.
அப்படின்னு கேட்பாரு. இல்லை, நீ சொன்ன வார்த்தை தான், நீ சொன்ன வார்த்தை தான் அப்படியே மனசில் பதிஞ்சிருக்கு.
இதெல்லாம் சும்மா சொல்றதுமா. அதான் சொல்லிட்டேனம்மா, தன்னை ஒரு பொய்யை உண்மையாக்க 1000 காரணங்கள் 1000 இது கொண்டு வந்து அதை
அப்போ தான் ப்ரெஷர் ஏறினது, அதிக ப்ரெஷர் ஏறினது.
நீங்க ரெண்டு பேரும் ஒன்றா வாழ போறீங்களா இல்லையா?
ஏம்மா என்ன நீ தயவுசெய்து ஒரு வாழ் ஏம்மா, நாங்கள் அப்பையிலேருந்து சைக்கிள் கடை இங்கே இருக்குது, எங்கள் அம்மா வீடு எய்த்தாப்பில் இருக்குது.
நீங்க எங்க இருக்கீங்க?
எப்போ நான் பஸ் ஸ்டாண்டு வேலையை விட்டுருந்தேன்னு ஒரு கடையை காலி பண்ணதுலேருந்து அண்ணல கடத்தை தான் வச்சுருக்கேன். நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், பிடிக்கல நல்லபடியாக சொல்லிட்டு நீ பாட்டு போயிட்டே இருக்கலாம், நான் பாட்டு போயிட்டே இருக்கலாம், உனக்கு என்ன தேவையோ அதை பார்த்துக்கிட்டு விட்டுறலாம். நீ இந்த மாதிரி அவதூறாக வார்த்தை வந்து நீ என்ன போலும் பேசியிருந்தா நான் காதில் வாங்கினேன். இன்னைக்கு நீ பேசுனது தான் எனக்கு இந்த பேசுனது இந்த அவதூறான வார்த்தை எப்படி உன் வாயில வந்து இருக்காங்க.
ஓ, அண்ணன் தம்பி யாராவது இருக்காங்களாம்மா?
ஆ, இருக்காங்க மேடம்.
ஃபோன் நம்பர் இருக்கா?
ம், அவங்கள்ட்டே பேசலை, அவங்க யதார்த்தமாக தான் பேசுவான்.
கொஞ்சம் போடுங்க.
அவன் அக்கான்னு கூப்பிட மாட்டான், அம்மான்னு கூப்பிடுவான். எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் என் தங்கச்சி எங்கள் தம்பியும் நான் தான் வளர்த்தேன். நானும் எங்கள் அம்மாவும் தான் வளர்த்தோம்.
ஒரே ஒரு விஷயமா,
அம்மாங்கிற வார்த்தையை இன்ன வரைக்கும் குறைய மாட்டான். 3 நாள் ஆஸ்பத்திரியில் இருந்திருக்கேன்.
ஒரே ஒரு விஷயமா, இப்போ நீங்கள் ஃபோன் போடுவீங்களாம்மா,
சுத்தமாக அந்த இடத்துல அடிபட்டு சுத்தமாக 3 நாள் வரைக்கும் நல்லாவே பேசலையா நான். அந்த 3 நாள் வரைக்கும் அவன் சாப்பிடல. அவன் பொண்டாட்டி புது பொண்டாட்டி கல்யாணம் பண்ணியிருக்கிறான், போகவே இல்லை வீட்டுக்கு. ஆஸ்பத்திரிலே நின்று என்கிட்ட தான் நின்றுருக்கான். அந்த அளவுக்கு நான் நடந்துக்கிட்ட மாதிரி.
அம்மாங்கிற வார்த்தை அடுத்த அடுத்த பேசுனதுன்னு சொன்னாங்கல்ல, ஃபோன் போட்டோன்னே என்ன சொல்கிறேன்னு கேட்குறாங்களே, அந்த ஒரு வார்த்தையை மட்டும் காதில் வாங்க.
என்ன சொல்லுவான்?
பைத்தியமாங்க நீ, உங்களுக்கு தான் தப்பாக பேச கிடையாது, ஒரு சின்ன காரணமே இல்லாமல் ஒரு வார்த்தை.
அதெல்லாம் வேணாம், போட சொல்லுங்கள் மேடம்.
இதே வந்து நான் இட்டு கட்டி பேசுனா ஒன்றை மாதிரி பேசினா நிறையா பேசலாம்.
என் ஃபோனே எடுத்துகிட்டு வந்து போட சொல்லுங்கள்.
இப்போ அவரோட வாழலான்னு இருக்கீங்களா?
நம்பிக்கையாக அவர் இருந்தாருன்னா வாழணும்.
நீங்கள் உங்கள் சைட்லேருந்து என்ன பண்ணுவீங்க?
என்ன செய்ய போகிறான்? ஒன்றும் செய்ய முடியாது மேடம். என்ன செய்ய போகிறான்?
அதை பற்றி பேசாமல் இருப்பீங்களா?
அவ்வளோதான்.
ம்.
அவர் அங்கே அந்த பக்கம் போகாமல் பிள்ளைங்களை அழைச்சிட்டு அவங்க அம்மாவை போய் பார்க்கட்டும், காசு கொடுக்கட்டும், இல்லை என்ன வேணாலும் கொடுத்துட்டு வரட்டும், பிள்ளைங்களை அழைச்சிட்டு போயிட்டு வாங்க.
ஹலோ, நெப்போலியன் பேசுகிறீங்களா?
ஆமாம் மேடம்.
நான் கலைஞர் டிவிலேருந்து கூப்பிடுறேன்ப்பா.
சொல்லுங்கள் மேடம்.
உங்கள் அக்கா உமாராணி இங்கே வந்திருக்காங்க.
சரிங்க மேடம்.
அவங்க உங்கள் மாமாவை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
சரிங்க மேடம்.
உங்களுக்கு தெரியுமா அந்த விஷயம்லாம்? என்ன ஆக்சுவலி, என்ன பிரச்சனை ஆக்சுவலி?
அது நம்ம அந்த அளவுக்கு உள்ள என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல மேடம்.
அப்படி கேட்கலன்னா உங்கள் மாமா எப்படியாப்பட்டவர், நல்லவரா?
ம்.
உங்க அக்காவை வந்து அடிச்சு பல்லெல்லாம் உடைச்சிருக்காரா?
அது அவங்களுக்குள்ள சண்டை நடந்துகிட்டு இருந்தது உண்மை, அது தெரியும். ஆனால் என்ன ஏதுங்கிறது நமக்கு தெரியாது.
இல்லை உங்க அக்காவோட பல்ல உடஞ்சு
ஆனால் இவங்க விரும்பி இவங்க தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
என்னப்பா?